அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னன்னாக்கா, இன்றைக்கி இறால் போட்டு வெஜிடபிள் ரைஸ் தாங்க செய்ய போகிறேன். நல்லா சிம்பிளாகவும் செஞ்சலாம், ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே செஞ்சலாம், ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறேன்னாக்கா, ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கலாங்க. ஒரு நூற்றம்பது கிராம் இருக்குங்க எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் மட்டும்தான் நான் ஊற்றிருக்கேன். ஒரு ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம், ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிறேங்க. ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு வெங்காயம் இருக்குங்க, பெரிய வெங்காயம், அதை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். நீல வாக்கில் ஸ்லைஸ் பண்ணி அதையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். போட்டுட்டு அதையும் லைட்டாக நம்ம அந்த எண்ணெயில் வதக்கிடலாம். பாருங்கள், லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு திரும்ப அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கப்பு கேரட்டுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு கேரட் தாங்க, ஒரு பெரிய கேரட்டாக இருக்கும். ஒரு கப்பு பீன்ஸ் போட்டு நான் எல்லாத்தையும் அது வெஜிடபிள்ஸும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நல்லா வதக்கிட்டு ஒரு நூற்றம்பது கிராம் இருக்குங்க. இது வந்து இறால் போட்டிருக்கேங்க. நான் இது கம்மியாக தான் இன்றைக்கி வந்து செஞ்சிட்ருக்கிறேன். ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க செய்கிறேன் இன்றைக்கி. பாருங்கள், அதையும் நல்லா வதக்கிடுறேன். வதக்கிட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும் தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு திரும்ப அதோடு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாத நல்லா வதக்கிருக்கலாம். இறால் போட்ட உடனே அவ்வளோ தூரம் வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது ஒன்றுக்கு ரெண்டு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். துளசி பன்னீர் ரைஸ் நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கேங்க. அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஃபைனலாக மல்லி புதினா கொஞ்சமாக போட்டு கல்லுப்பு அதுக்கு தேவையான அளவு போட்டுடலாம். போட்டுட்டு நான் மூடி வச்சுட்டேன். பத்து நிமிஷத்துலேயே உங்களுக்கு கம கமன்னு வாசனையோடு கொதிக்குது பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே நான் வந்து துளசி பன்னீர் ரைஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து அதோடு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் இதை செஞ்சிடலாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு சீக்கிரமே இதை செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சி விட்டுடலாம். பாருங்கள், மூடி வச்சிடுறேன். திரும்ப எடுத்து எல்லாத்தையும் நல்லா இன்னொரு டைம் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம நம்ம எந்த ஒரு ரெசிபியும் இந்த இறால்லாம் போட்டு செஞ்சோன்னா அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நான் அப்படியே தம்மில் விட்டுறேன். லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சிம்மிலேயே வச்சிடலாங்க. உங்களுக்கு கரெக்டாக அடி பிடிக்காத நமக்கு கரெக்டான தம் விட்டு வரும் பிரியாணி. பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு சாதம் அழியவே இல்லைங்க. நல்லா கலக்கலன்னு வந்திருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுத்தால் தான் பிரியாணி எல்லாமே நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த வெஜிடபிள்ஸோடு அந்த எறாவோடு சேர்த்து சாப்பிடும்போது சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. பாருங்கள், அவ்வளோதான். அப்படியே எடுத்து மூடி வச்சிடுறேங்க. இன்றைக்கி ஒரு லஞ்ச் ரெசிபி நான் வந்து இது செஞ்சுருக்கேன். நல்லா உங்களுக்கு சாதமும் அழியாத பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா வந்திருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you, bye.